நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் முப்பத்து ஐந்து. இன்னும் ஓர் ஓலை. தோளிலும் மார்பிலும் சந்தனம் மணக்க, பூக்களின் வாசனை கமழ, முந்திய இரவின் நளின நினைவுகள் நெஞ்சில் இனிமை பரப்ப இளைய நம்பி விழித்து எழுந்திருந்து மேன்மாடத்திலிருந்து கீழே இறங்கி வந்தபோது அழகன் பெருமாள் திருமோகூர் வேளாளர் தெருக்கரும்பொற் கொல்லனோடு காத்திருந்தான். அவனும் கொல்லனும் இளைய நம்பியின் வருகைக்காகவே காத்திருப்பது போலிருந்தது. நீண்ட நாட்களுக்கு பின்பும் தோற்றத்தின் தனித்தன்மை காரணமாக அந்த கரும்பொற் கொல்லனை இளைய நம்பிக்கு நன்றாக நினைவிருந்தது. திருமோகூர் பெரியவர் மதுராபதி வித்தகரை சந்திப்பதற்காக வந்தபோது தான் காண நேர்ந்தது முதல் தன் மனிதன் இவனே என்ற ஞாபகத்தையும் தவிர்க்க முடியவில்லை. மலரும் முகத்தில் புன்னகையை புன்னகையால் எதிர்கொண்டு அந்த கரும்பொற்கொல்லனை வரவேற்றான் இளைய நம்பி. இளைய நம்பி எதிர்பார்க்கவில்லை என்றாலும் கயல் என்று நல்லடையாள சொல்லை கூறிவிட்டே அவனை வணங்கினான். கரும் பொற்கொல்லன் சிரித்தபடியே இளைய நம்பி அவனிடம் கூறினான், நண்பனே, பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ அழகன் பெருமாளோடு வந்து என் எதிரே நிற்கிறாய். நல்லடையாள சொல்லை கூறாவிட்டாலும் உன்னை நான் நம்புவேன். நீ நம்மை சேர்ந்தவன். இப்படி கூறிய சுவட்டோடு இந்த வார்த்தைகளால் தான் முன்பு திருமோகூரில் நுழைந்த நாளன்று அவன் தன்னை நம்பாமல் நல்லடையாள சொல்லை எதிர்பார்த்து சோதனை செய்ததை இப்போது அவனிடம் குத்தி காட்டத்தான் முயல்வதாக அவன் புரிந்து விடக்கூடாதே என்று தயங்கவும் செய்தான் இளைய நம்பி. நீ அன்று திருமோகூரில் நான் முதல் முதலாக நுழைந்த தினத்தன்று என்னிடமிருந்து நல்லடையாள சொல் கிடைக்காத வரை எனக்கு வழி கூறாமலிருந்த பிடிவாதத்தை நான் பாராட்டுகிறேன். கட்டுப்பாடும் உறுதியும் தான் இன்று நமக்கு வேண்டும். இனிய வார்த்தைகளை கேட்டு மனம் நெகிழ்கிறவனை நண்பனும் நெகிழச் செய்ய முடியும், பகைவனும் நெகிழச் செய்து விட முடியும். நீ அப்படி நெகிழாதவனாக இருந்ததை நான் வரவேற்கிறேன் என்று அந்த கொல்லன் தன்னுடைய முன்வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளாமலிருப்பதற்காக இளைய நம்பி மேலும் தொடர்ந்து அவனோடு பேசினான். ஆனால் அவனோ மிக மிக வினயம் தெரிந்தவனாக இருந்தான். அவன் பணிவாக பேசினான். ஐயா, எப்படி இருந்தாலும் அன்று தங்களுக்கு மறுமொழி கூறாததற்காக தாங்கள் எளியேனை பொறுத்தருள வேண்டும். இரும்போடு பழகி பழகி பல வேளைகளில் என் மனமும் இரும்பாகி விடுகிறது.
அப்படி இருப்பதை நான் வரவேற்கிறேன். ஒவ்வொருவர் மனமும் இரும்பாக இல்லையே என்பதுதான் இப்போது என் வருத்தம். இரும்பை போல் உறுதியான மனம் நம்மவர்கள் எல்லோருக்கும் இருந்தால் என்றோ களப்பிரர்களை இந்த நாட்டிலிருந்து நாம் துரத்தியிருக்கலாம் என்று இளைய நம்பி கூறிய மறுமொழி கொல்லனின் முகத்தை மலரச் செய்தது. சிறிது நேரத்தில் அந்த கரும்பொற் கொல்லன் எப்போது வந்தான், என்ன காரியமாக வந்தான் என்பதையெல்லாம் இளைய நம்பி அழகன் பெருமாளிடம் வினாவினான். நேற்று முன்தினம் இரவில் தேனூர் மாந்திரீகன் வந்தது போல்தான் இவனும் நிலவரை வழியாக பின்னிரவில் நேற்று இங்கே வந்தான். நாம் கலந்து பேசவும் திட்டமிடவும் நிறைய செய்திகள் இருக்கின்றன. நீங்கள் உறங்கி எழுந்த சோர்வோடு இருப்பதாக தெரிகிறது. நீராடி வாருங்கள், பேசலாம் என்றான் அழகன் பெருமாள். தன்னை தவிர பிறர் அனைவரும் நீராடி காலை கடன்களை எல்லாம் முடித்து ஆயத்தமாயிருப்பதைக் கண்டு இளைய நம்பி நீராடுவதற்கு விரைந்தான். காலந்தாழ்ந்து எழுந்ததற்காக அன்று அவன் வெட்கப்பட்டான். கூடத்தில் மயில் தோகை விரித்திருப்பது போல் அமர்ந்து இரத்தினமாலை ஈர கூந்தலுக்கு அகிர்புகை ஊட்டி கொண்டிருந்தாள். அவன் வர கண்டதும் அவள் நாணத்தோடு எழுந்து நிற்க முயன்றாள். நீ எழுந்து நிற்க வேண்டாம், உன் செயலை கவனி என்பது போல் கையினாட் குறிப்பு காட்டி விட்டு புன்முறுவல் பூத்தபடி மேலே நடந்தான் அவன். அவள் கூந்தலின் நறுமணமும் அகிர்புகை வாசனையும் வந்து அவன் நாசியை நிறைத்து கிறங்கச் செய்தன. இந்த நறுமணங்கள் எல்லாம் அவள் பொன்மேனியின் நறுமணங்களை அவனுக்கு நினைவூட்டின. நீராடுவதற்கு செல்ல இருந்தவன் தேனூர் மாந்திரீகனின் நினைவு வரப்பெற்றவனாக திரும்பச் சென்று அவனை கண்டான். இளைய நம்பி காணச் சென்றபோது அவன் கட்டிலில் எழுந்து உட்கார்ந்திருந்தான். புண்கள் ஓரளவு ஆறியிருந்தன. இளைய நம்பியை கண்டதும் அவன் முகம் மலர்ந்தான். அவனை அன்போடு விசாரித்த பின் சிறிது நேரம் ஆறுதலாக உரையாடி கொண்டிருந்து விட்டு பின்பு நீராடச் சென்றான் இளைய நம்பி. அவன் உடல் நீராடியது என்றாலும் மனம் வந்திருக்கும். திருமோகூர் கரும்பொற்கொல்லன் சொல்ல போகும் செய்திகள் என்னவாக இருக்கும் என்று அறிவதிலேயே இருந்தது. நீராடி முடிந்ததும் நகரின் திருவாலவாய் பகுதி இருந்த திசை நோக்கி இறையனார் திருக்கோயிலை நினைத்து வணங்கினான். அவன் தமிழ்ச் சங்கத்தின் முதற் புதல்வராக அமர்ந்து பெருமைப்பட்ட கண்ணுதற் பெருங்கடவுளை கோயிலுக்கே சென்று வழிபடவும் வணங்கவும் முடியாதபடி இருப்பதை எண்ணி அவன் உள்ளம் வருந்தியது. ஈர உடையோடு கண்களை மூடி தியானித்து இறையனார் நினைவுடனே வழிபட்டு விழிகளை திறந்து கண்டால் எதிரே அவன் அணிய வேண்டிய மாற்றுடைகளோடு இரத்தினமாலை நின்றாள். ஒரு பெண்ணின் காதலால் எவ்வளவு கெடுதல் பார்த்தாயா இரத்தினமாலை! விழித்து கொள்ள வேண்டிய நேரத்தில் உறங்கிப் போய் விடுகிறோம். உறங்க வேண்டிய நேரத்தில் உறங்காவிட்டால் விழித்து கொள்ள வேண்டிய நேரத்தில் விழித்து கொள்ள முடியாதுதான்.
அப்படியா? தயை செய்து அதற்கு யார் காரணமென்று இப்படி என் முகத்தை சற்றே நிமிர்ந்து பார்த்து மறுமொழி சொல்லேன் பார்க்கலாம். உறங்க வேண்டிய நேரத்தையும் விழிக்க வேண்டிய நேரத்தையும் மாற்றிய குற்றத்துக்கு காரணம் யாரோ? இதை கேட்டு நாணி சிவக்கும் முகத்தை வேறு புறம் திருப்பிக் கொண்டு ஓடிவிட்டாள் அவள். இந்த புதிய வெட்கம், இந்த புதிய வேற்றுமை எல்லாம் அவனுக்கு வியப்பை தந்தது. உடை மாற்றிக்கொண்டு அவன் கூடத்துக்கு வந்தபோது அங்கே அழகன் பெருமாள், திருமோகூர் கொல்லன் கட்டிலில் அமர்ந்தபடியே தேனூர் மாந்திரீகன், இரத்தினமாலை எல்லாரும் கூடி பேசிக் கொண்டிருந்தார்கள். இளைய நம்பி வந்ததும் அவர்கள் பேச்சு தணிந்து ஓய்ந்தது. திருமோகூர் கொல்லனை பார்த்து இளைய நம்பி கேட்டான், நீ உபவனத்து முனை வழியேதான் நிலவரையில் நுழைந்து வந்திருப்பாய் என்று எண்ணுகிறேன். உபவனத்து நிலைமை எப்படி இருக்கிறது? களப்பிரர்கள் அதை கடுமையாக கண்காணிக்கிறார்களா? அடியேன் முன் வாயில் வழியே நேராக உபவனத்தில் நுழைந்து வரவில்லை. இருளோடு இருளாக வையையில் குறுக்கே நீந்தி நீரை கடந்து மறைந்து வந்து உபவனத்து நிலவரை முனையில் இறங்கி இவ்விடத்தை அடைந்தேன். உபவனத்துக்குள் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து இப்படி ஒரு நிலவரை பாதை தொடங்குமென்று பூதபயங்கர படையினருக்கு சந்தேகம் இருக்குமானால் வனம் முழுவதும் படை வீரர்களை நிரப்பி காவல் செய்திருப்பார்கள். அப்படியானால் இப்போது உபவனத்தில் கடுமையான காவல் இல்லையா? நான் அப்படி சொல்லவில்லையே. அந்த கடுமையான காவலை நான் ஏமாறச் செய்து விட்டு வந்திருக்கிறேன் என்பதனால் காவலே இல்லை என்று ஆகிவிடாது என்று கொல்லன் கூறிக்கொண்டிருக்கும் போதே, காவல் மிகவும் கடுமையாக இருக்கிறது என்பதற்கு நான் சாட்சி என்பதாக தேனூர் மாந்திரீகன் குறுக்கிட்டுச் சொன்னான். பாதுகாப்பும் கட்டுக்காவலும் அகநகரில் வெள்ளியம்பலத்து முனையில் கடுமையாக இருக்கும். நம் தேனூர் மாந்திரீகன் செங்கணான் கூறுவதிலிருந்து பாண்டிய வேளாளர்கள் வசிக்கும் சுற்றுப்புறத்து சிற்றூர்களையும் களப்பிரர்கள் கண்காணித்து கொண்டிருப்பார்கள். பெரியவர் மதுராபதி வித்தகர் திருமோகூரில் இல்லாமற் போனதற்கு காரணம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று அழகன் பெருமாள் கூற முற்பட்டான். புதியவன் வாயிலாக நிலைமைகளை அறிய முற்படும் தன்னிடம் செங்கணானும் அழகன் பெருமாளுமே நிலைமைகளை கூற முற்படவே இளைய நம்பிக்கு அவர்கள் மேல் கோபமே வந்தது. அழகன் பெருமாளையும் செங்கணானையும் உறுத்து பார்த்தான் அவன். அந்த பார்வை அவர்கள் பேச்சை தடுத்தது. அவர்கள் பேச்சு நின்றதும், இத்தகைய சூழ்நிலையில் உயிரை பொருட்படுத்தாமல் நீ இங்கே எங்களை தேடி வந்திருக்கிறாய் என்றால் அதற்குரிய காரியம் ஏதேனும் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று அவன் திருமோகூர் கொல்லனை நோக்கி கேட்டவுடன் அந்த கொல்லன் தன் கையோடு கொண்டு வந்திருந்த தாழை ஓலையால் நெய்து மூடியும் இட்ட ஓலை குடலையை எடுத்து திறந்தான். அடுத்த சில கணங்களில் சிறிய ஓலை சுவடி ஒன்றை பத்திரமாக எடுத்து இளைய நம்பியிடம் கொடுத்தான் அவன். இளைய நம்பி அதை வாங்கினான். அப்படி கொடுப்பதற்காக குடலையிலிருந்து சுவடியை எடுத்த போது கையோடு வந்த மற்றோர் ஓலையை மறுபடியும் குடலையிலேயே இட்டு மூடிவிட்ட அவன் செயலை இளைய நம்பி கண்டான். அது என்ன ஓலை நண்பனே? என்னை தவிர வேறெவர்க்கும் கூட நீ ஓலை கொண்டு வந்திருக்கிறாயா? அந்த கொல்லன் மறுமொழி சொல்லத் தயங்கினான். விடாமல் மீண்டும் இளைய நம்பி அவனை துளைத்தெடுப்பது போல் கேட்கவே அவன் பதிலளிக்க வேண்டியதாயிற்று. ஐயா, இதுவும் தங்களிடம் சேர்க்கப்பட வேண்டியதுதான். ஆனால் அவ்வளவிற்கு முதன்மையானதல்ல. தாங்கள் அந்த ஓலையை முதலில் படிக்க வேண்டும் என்பது அவ்விடத்து விருப்பம். சற்றே தாமதமாக தன்னிடம் சேர்க்கப்படுவதற்கு இன்னோர் ஓலையும் இருக்கிறது என்று தெரிந்ததும் அதை பற்றிய ஆவலுடன் விரைந்து இதை பிரித்தான் இளைய நம்பி. சுவடியின் ஒவ்வொரு ஓலையிலும் நல்லடையாளச் சொல் பொறிக்கப்பட்டிருந்தது. பெரியவர் மதுராபதி வித்தகர் திருமோகூரில் இல்லை என்ற அந்துவனின் ஓலை செய்தி நினைவு வரவே தன் கையிலிருந்த ஓலையை படிக்கும் முன், இப்போது நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கொல்லனை கேட்டான் இளைய நம்பி. நான் எங்கிருந்து வருகிறேனோ அங்கிருந்து ஓலையும் வரவேண்டும் என்பதாக அனுமானித்து கொள்ள முடியாது என்றான் அவன். இளைய நம்பிக்கு முதலில் அது புரியவில்லை. ஆனால் அந்த ஓலையை படிக்கத் தொடங்கியதும் அவன் கூறிய மறுமொழியின் பொருள் புரியலாயிற்று.